திருவக்கரை வக்ரகாலை வாசகி ஓம் முருகா ஜோதிடாலயம் ஸ்ரீ ஆதிவராகி அம்மன் அருள் பெற்ற ஜோதிடர் MS Kalarani. தொடர்புக்கு 9865671421.
ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். இது Salem பத்ரகாளிகா பரமேஸ்வரி தேவஸ்தானம், Salem பத்ரகாளி அம்மன். இந்த அம்பாள் எங்கே இருக்காங்கன்னா Salem மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம். அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து வலசீர் போகிற ரோட்டில் தேவாங்கர் காலனிங்கிற இடத்துல இந்த அம்பாள் வந்து சன்னதி கொண்டு இருக்கிறான். இந்த அம்பாள் வந்து இங்கே வந்ததுக்கான காரணம், ஆதி காலத்தில் வந்து ராமரும் சீதையும் இங்கே வந்து வனவாசம் வந்தப்போ பரத்வாஜ ஆசிரமத்தில் தங்கி அவங்க கூட பணிவிடை செஞ்சு சில காலம் இங்கே வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது பரத்வாஜ ஆசிரமத்தில் பரத்வாஜரால் வழிபட்ட ஒரு காளி தேவியை வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட சொல்லி ராமரை வந்து அவருடைய குருவான பரத்வாஜர் வந்து ஆணையிடுறாரு. பரத்வாஜருடைய ஆணைக்கு ஏற்று ராமரும் சீதா பிராட்டியும் ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு காளி உருவத்தை செஞ்சு இந்த இடத்துல அம்பாளை வழிபட்டதாகவும், அம்பாள் பிரதட்சணமாகி அவங்களுக்கு வந்து வரம் கொடுத்ததாகவும், மீண்டும் வந்து அவங்களுடைய இதுக்கு ராஜ்யம் கிடைக்கிறதுக்காகவும் ராஜ்ய பரிபாலனுக்காகவும் அம்பாள் வரம் கொடுத்ததாகவும், அவங்களுக்கு ரெண்டு ரெட்டை குழந்தைகளுடைய பாக்கியம் கொடுத்ததாகவும் ஐதீகம். இந்த அம்பாளுடைய பிரதட்சண மாலை வந்து அம்பாள் ராமர் என்ன கேட்டுக்கிட்டாருன்னா, கலியுகத்தில் இந்த காளி என்றைக்குமே இருந்து அருள் புரியணும், எனக்கு அருள் புரிஞ்ச மாதிரியே இங்கே உன்னை தேடி வரவங்க எல்லாருக்கும் நீ அருள் புரியணும்னு சொல்லி அவர் வேண்டிக்கிட்டதாகவும், அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அம்பாள் வரம் கொடுத்து மறைஞ்சதாகவும் ஐதீகம். காலப்போக்கில் அம்பாளுடைய நாட்டு வளர்ச்சியால் ஆசிரமங்கள்லாம் அழிஞ்சதுனாலையும் காடுகள்லாம் வந்து வயல்வெளியாகவும் சொந்த இட நிலங்களாகவும் மாறினதுனால அம்பாளுடைய வணங்கின அந்த பதி வந்து மறைஞ்சு போச்சு காலப்போக்கில். அதை மீட்டெடுக்கிறதுக்காக அம்பாள் வந்து தனி சன்னதி கொண்டு செவ்வாய்ப்பேட்டையில் ஒரு கொன்றை மரத்தில் 6 அடி உயரத்தில் வந்து ஒரு பாம்பா, மரமே பாம்பா சுயம்பு ரூபமாக உருவம் எடுத்து தன்னை வெளிப்பட்டு மண்ணால் செஞ்சு அந்த இடத்துல கும்பிட்டு வழிபட வச்சா அவளுடைய அருள் சொல்லி இந்த இடத்துல என்னுடைய சன்னதி இருக்குது, என்னுடைய கோயில் இருக்குது, நான் இப்படி வந்தவங்க அப்படின்னு சொல்லி அம்பாள் அசரீரி மூலியமாக அவருக்கு எடுத்து கொடுத்து இந்த இடத்துக்கு வந்து கோயில் கொண்டு உட்காந்துருக்கிறார். இந்த அம்பாள் வந்து கலியுகத்தை காக்க வந்ததுனால இந்த அம்பாள் வந்து எப்பயுமே தவத்தில் இருப்பாங்க. மற்ற அம்பாள் மாதிரி இந்த அம்பாளுக்கு வந்து மூணு கால பூஜை நெய்வேத்தியம் கிடையாது. செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி மட்டும்தான் இந்த அம்பாளுக்கு வந்து பூஜை நடக்கும். மற்ற நாள் எல்லாமே அம்பாள் தியானத்தில் இருப்பாள். செவ்வாய்க்கிழமை பூஜை முடிஞ்சு இரவு 7-8 மணிக்கு மேலே வந்து அம்பாள் தியான கோலத்துக்கு மாற்றிடுவோம். ருத்ராட்சம் தரித்து காவி கட்டி அம்பாளை வந்து தியானத்தில் வச்சுருவோம். மறுபடியும் வெள்ளிக்கிழமை காலையில் தான் அம்பாளை தரிசனம் பண்ண முடியும். மத்தியானம் பூஜையை அம்பாளை வந்து பார்க்கலாம். பட்டு வஸ்திரம் கட்டி நைவேத்தியம் பண்ணி அம்பாளை வணங்குவோம். மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு நட சாத்தினா செவ்வாய்க்கிழமை காலையில் தான் திறப்போம். அமாவாசை பௌர்ணமியில் நடுமத்திய 4 கட்டில் பூஜை நடக்கும். மாதத்தில் இந்த அமாவாசை பௌர்ணமி அம்மா செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் இந்த அம்பாளுக்கு இங்கே பூஜை நடக்கும். மற்ற நாள்லாம் அம்பாள் தியானத்தில் இருக்கதா ஐதீகம். இந்த அம்பாளுக்கு பலி கிடையாது. அம்பாள் இங்கே தியானத்தில் இருக்கிறதுனால அம்பாளுக்கு பலி கிடையாது.
அம்பாளுக்கு சைவ பூஜை தான். ராமரும் சீதையும் வழிபட்டு ராஜ்யம் கிடைச்சதுனால அம்பாள் வந்து எதையும் எந்த உண்மையான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேற்றக்கூடிய சக்தி அம்பாளுக்கு இருக்குது. வெற்றி தேவதை காளி. அதனால தான் அவங்க வந்து அவங்க ராஜ்யம் மீண்டும் கிடச்சி இலங்கையை போர் பண்ணி, இலங்கையில் போர் பண்ணி ஜெயிச்சு ராமனை வதம் பண்ணி ஜெயிச்சு அவருடைய இதை வந்து அரசு பரிபாலனத்தை வந்து மீட்டெடுத்தார். அதனால் இந்த அம்பாளை கும்பிட்றதுனால நமக்கு நிறைவேறாத ஆசைகளாக இருந்தாலும் சிறந்த வேண்டுதல் ஏதாவது இருந்தாலும் நமக்கு வேணுங்கிறத இந்த அம்மா நிச்சயமாக அமைச்சு கொடுப்பா. புத்திரபாக்கிய சம்பத்தை அமைச்சு கொடுப்பா. எத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாலும் இந்த அம்பாள்கிட்ட வந்து மடி கட்டிட்டு குழந்தை வரம் வாங்கிட்டு போகிறவங்க ஏகப்பட்ட பேர். 10 வருஷம், 16 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், எத்தனை வருஷம் இல்லாதவங்களும் இந்த இடத்துக்கு வந்து அம்பாளை உண்மையாக நம்பிக்கையோடு வணங்கி நிற்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த அம்மா கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கும் இந்த கலிகாலத்தில் இப்படி ஒரு தெய்வமான ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த அம்பாள் இங்கே சில அற்புதங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறான். எல்லாரும் வாங்க, இந்த அம்பாளை வணங்கிக்கோங்க. ரொம்ப சிறப்பான இந்த அம்பாளுக்கு உலகத்திலே பெரிய அக்னி குண்டம் இந்த அம்பாளுக்கு இருக்குது. 64 அடி அக்னி, 64 அடி நீளம் வந்து அக்னி குண்டம் இருக்குது. சித்திரை ஒரு மாதம் ஃபுல்லாக திருவிழா நடக்கும். அந்த சித்திரை 1 அன்னைக்கு கொடியேற்றத்தோட 30 நாளும் திருவிழா, விசேஷங்கள், திருக்கல்யாணங்கள், ஊர்வலங்கள், சக்தி அழைப்பு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அம்பாளுக்கு இங்கே நடக்கும். அதே மாதிரி ஆடி 5 வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு விசேஷ அலங்காரங்கள் பூஜை நடக்கும். நவராத்திரியில் தொடர்ந்து 10 நாட்கள் தொடர்ந்து அம்பாளுடைய அவதார நாளாக வந்து நவராத்திரியை கொண்டாடுறோம். அதனால் அம்பாள் 10 நாளுமே 10 அவதாரத்தில் இங்கே காட்சி கொடுப்பாங்க. 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அம்பாள் அவதார நாளான அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடக்கும். எல்லாரும் இந்த செவ்வாய் வெள்ளி அமாவாசை நாட்கள்லையும் இந்த செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அவங்களுடைய பிறந்த நாட்கள், பிறந்த நட்சத்திரங்கள் வரும்போது அம்பாளுக்கு அபிஷேகம் கொடுத்து அம்பாளை வணங்குகிறதுனால நோய் நொடி இல்லாமல் பிணி இல்லாமல் வாழக்கூடிய சௌபாகியத்தை அம்பாள் கொடுக்குறா. எல்லாரும் வாங்க, இந்த கஷேத்திரத்தை வந்து வணங்கி இந்த அம்பாளுடைய தேவஸ்தானத்தில் அவளுடைய அருள் பார்வை நம்ம கண்ணால் படும்போதே, நம்ம மேலே படும்போதே நம்மளுடைய கவலைகள், குறைகள், மனக்கவலை, கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி அம்பாளுடைய உணர்வை, அம்பாள் இருக்கிற உணர்வை இந்த இடத்துக்கு வந்து நிற்கும் போதே உணர்ந்துடலாம். அம்பாள் இந்த இடத்துல இருக்கிறா, சாநித்தியமாக இருக்கிறா, நிறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத இந்த இடத்துக்கு வந்து நிற்கும் போதே நீங்கள் உணர்வீங்க. எல்லாரும் ஒரு தடவை வந்து இந்த அம்பாளை பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் நிச்சயமாக கேட்ட வரத்தை உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ, இந்த கலிகாலத்தில் உங்களுக்கு எது வந்து சேரணுமோ அதை அந்த அம்பாள் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாள். நன்றி, வணக்கம்.